வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் முற்றுகை. ஐயா மூத்த எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய இந்த சிறுகதை ஆரம்ப காலத்திலே வந்த ஒரு நல்ல சிறுகதைகளில் ஒன்று. நாம் நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களை. அவர் எழுதிய அந்த காலகட்டத்திலே இவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த கதையினுடைய பாங்கு சிலருக்கு சர்ச்சைகளை, ஒரு மாறுபட்ட கருத்துக்களை புரட்சிகரமான ஒரு பார்வையோடு அவர் எழுதியிருப்பது போல கூட தோன்றுகிறது. நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. 2 மணி நேரமாக அந்த யாரோ ஒரு மிஸ்ஸுக்காக தன்னுடைய மாடி அறையில் காத்திருந்தான் வாசு. பொறுமை இழந்து முகம் சிவந்து உட்கார்ந்திருந்தவன் கடைசியில் கோபத்தோடு எந்திரிச்சு போய் அந்த கப்போர்டை திறந்தான். அதனுள் அழகிய வடிவங்களில் வடிவமைக்கப்பட்ட கண்ணாடி மதுக்கிண்ணங்களும் கால் பாகம் குறைவாயிருந்த ஸ்காட்ச் விஸ்கி பாட்டிலும் இருந்த கோலத்தை ஏதோ ஒரு கலைப்பொருளை காண்பது போல ரசித்து பார்த்தான் அவன். அந்த மதுக்குப்பியும் கிண்ணங்களும் மதுவின் விரோதிகளை கூட குடிக்கத் தூண்டும் அளவிற்கு மயக்கத்தக்க ஒரு கலை அழகு பெற்றிருந்து காண கவர்ச்சியாக இருந்தது. அதிர்ஷ்டவசமாகவோ துரதிருஷ்டவசமாகவோ ஒழுக்கம் என்ற அளவுகோலினால் ஒதுக்கித் தள்ளப்பட்டுள்ள விஷயங்கள் எல்லாம் உலகத்தில் மகத்தான சௌந்தரியங்களாகவே மாறியிருக்கின்றன என்று முணுமுணுத்தவாறே தன்னுள் கிளர்ந்து எழுகின்ற உணர்ச்சிகளை தணிக்கவோ வளர்க்கவோ கொண்ட அந்த வெறியுடன் குப்பியில் இருந்ததை கிண்ணத்தில் வடித்து கலப்படமற்ற பிரசாதம் போல் ஒரே மடக்கில் விழுங்கி கொண்டு மீண்டும் கிண்ணத்தை நிரப்பிக்கொண்டு வராந்தாவிற்கு வந்தான் வாசு. அந்த வராந்தாவும் அவனது ஏர்கண்டிஷன் அறையும் முழுக்க முழுக்க மேல்நாட்டு பாணியில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவனும் கூட சிந்தனையிலும் ரசனையிலும் விதேசி மயமாகத்தான் இருந்தான். நாணல் தட்டையை போன்ற பிளாஸ்டிக்கினால் உருவாக்கப்பட்ட தட்டிகள் தொங்கவிடப்பட்டிருக்கும் அந்த வராந்தாவின் ஒரு மூலையில் இருந்த ரேடியோகிராமின் அருகே வந்த அவன் மதுக்குப்பியை அதன் மீது ஒரு புறம் வைத்துவிட்டு ஒரு இசைத்தட்டை எடுத்து ரேடியோகிராம் பெட்டியில் வைத்தான். அடுத்த வினாடி நம்பர் 54 மூங்கில் வீடு என்ற ஆங்கில வரிகளை தாளத்தோடு ஒலிக்கின்ற அந்த இசைக்கு ஏற்ப விரலை சொடுக்கி கொண்டு அந்த வராந்தாவின் மேலும் கீழும் உலவிக் கொண்டிருந்தான் வாசு. அங்கே நடுவில் இருந்த 2 குஷன் சோஃபாக்களுக்கு இடையே இருந்த டீப்பாயின் மீது சதுரங்க பலகையில் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காய்களை அந்த பாடல் முடியும் வரை அவன் கவனிக்கவே இல்லை. பாட்டு முடிந்ததும் அவன் மீண்டும் ஜன்னல் வழியாக வெளியில் எட்டி பார்த்தான். பிறகு ஹாலில் இருந்த கடிகாரத்தை எட்டி பார்த்தான். பின்னர் மதியானம் 2 மணியிலிருந்து அவனால் நிறுத்தி வைக்கப்பட்டு காத்திருக்கும் அந்த சதுரங்க படைவரிசையை பார்த்தான்.
3 மணிக்கு வருவதாக சொல்லியிருந்த அந்த மிஸ் நேற்றிரவு ஒரு விருந்தில் அவனை சந்தித்து அவனை கவர்ந்தும் அவனால் கவரப்பட்டும் இங்கு வருவதாக வாக்கு அளித்திருந்த அவள் பெயர் கூட அவனுக்கு மறந்து போய் இருந்தது. அவனுக்கு பெயர்கள் முக்கியமே அல்ல, உறவுகள் உறவுகள் அது கூட பொருட்டல்ல. அவன் உணர்ச்சிகளை வழிபடுகிறவன், அழகுகளை ஆராதிப்பவன். வெறும் உருவ அழகிலேயே அவன் மனம் பறிகொடுப்பான். அப்படி பறிகொடுப்பது தவறல்ல என்று வாதிப்பான். பிறரை கவர்வதற்காக தனது உருவத்திலும் நடை உடை பாவனையிலும் பேச்சிலும் ரசனையிலும் ஒருவித அழகினை வளர்த்து கொண்டே தனது வாழ்க்கையை தொடர்வதை அவனது வாழ்க்கை என்று நம்பியிருந்தான். இந்த 35 வருட வாழ்க்கை அனுபவத்தில் அந்த நம்பிக்கை அவனுக்கு பயனளித்தே வந்திருக்கிறது. அவனோடு பழகுகின்ற மனிதர்களுக்கு எது பிடிக்குமோ அதனை எப்பாடுபட்டேனும் அவன் தேடி வைத்திருப்பான். ஆனால் பெரும்பான்மையான சமயங்களில் அவ்விதம் தேட வேண்டிய அவசியம் இல்லாமலேயே அவனிடம் அவை கையிருப்பிலே இருந்து விடுவதும் உண்டு. நேற்று அப்படித்தான் அவளிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவளுக்கு மிகவும் பிடித்த பொழுதுபோக்கு என்ன என்று கேட்டு அவள் ஒரு செஸ் சாம்பியன் என்று அறிந்த நேர்ந்ததில் அவன் மிகுந்த மகிழ்ச்சியுற்றான். ஏனெனில் அவனுக்கும் அதில் பரிச்சயம் உண்டு. எனவே அவளுக்கு அவன் விளையாட்டாக சவால் விடுத்தான். என்னோட விளையாடி என்னை ஜெயிப்பியா என்று அவன் அகங்காரத்தோடு கேட்டபொழுது, I will try my level best என்று அவள் ஆங்கிலத்தில் கூறி அந்த சவாலை ஏற்றுக்கொண்டாள். விளையாட்டிலே வெற்றிங்கிறதும் தோல்விங்கிறதும் சகஜம். வெற்றிங்கிறது எவ்வளவு இயல்பானதோ அவ்வளவு இயல்பானது தான் தோல்வியும் என்று அவன் தத்துவார்த்தமாய் சொன்ன பதில் அவளுக்கு பிடித்திருந்தது. அவனை பொறுத்தவரையில் அவன் அழைப்பை அவள் ஏற்றுக்கொண்டதே அவனுக்கு வெற்றியாக இருந்தது. அவனது நாட்டம் அவளது வருகையில்தானே ஒழிய அவள் வந்தபின் நிகழும் விளையாட்டில் யார் வெற்றி பெறுகிறார்கள் யார் தோற்கிறார்கள் என்பதில் அல்ல. ஒரு ஆணும் பெண்ணும் சம்பந்தப்பட்ட விளையாட்டு அது எத்தகையதாக இருந்தாலும் வென்றவர் தோற்றவர் ஆவதும் தோற்றவர் வென்றவராவதும் இயல்பு என்று அவன் அறிந்திருந்தான். இப்பொழுது அவனது மனப்புழுக்கம் எல்லாம் தன்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவள் வராமல் இருப்பதால் விளைந்த ஏமாற்றத்தினால்தான். ரேடியோகிராம் மீது இருந்த அந்த மதுவை எடுத்து வெறியுடன் அவன் உறிஞ்சி தீர்த்தான். அப்பொழுது மணி 5:30 அடித்தது.
3 மணிக்கு வருவதாக இருந்தவள் மாலை 5:30 மணி வரையில் வரவில்லை என்பதனால் அவரிடமிருந்து ஒரு டெலஃபோன் மூலம் கூட ஒரு செய்தி தெரியாததாலும் அவள் தன்னிடம் பொய் வாக்கு தந்து ஏமாற்றி விட்டாள் என்று ஆத்திரமுற்ற வாசு ஒரு ஏமாளியைப் போல் அவளுக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்த அவமானத்தால் திடீரென்று சினம் கொண்டு அந்த 2 சோஃபாக்களின் இடையே இருந்த டீப்பாயை காலால் எத்தி தள்ளினான். வெள்ளையும் கருப்புமாய் சதுரங்க காய்கள் லினோலியம் விரிக்கப்பட்ட தரையில் சிதறி உருண்டது. தனது ஆத்திரத்தினை சமாதானம் செய்து கொள்ள வேண்டி அவன் இன்னமும் கோபத்தோடு அந்த சோபாவில் சாய்ந்து அப்படியே தனது கண்களை மூடினான் வாசு. அமைதியான அந்த வினாடிகளில் அவனது செவிகளில் வீணையின் இனிய நாதம் மெல்லென வந்து ஒலித்தது. அந்த வீட்டின் கீழ்ப்பகுதியில் 2 மணி நேரங்களாக அல்ல, 2 வருடங்களாக அவனுக்காக காத்து கிடக்கும் அந்த பெண்ணின், அவன் மனைவி சீதாவின் நினைவு அவனுக்கு இப்பொழுது மிகவும் சாதாரணமாக அந்த வீணையின் நாதத்தால் ஏற்பட்டது. 2 வருடங்களுக்கு முன் மனம் போன போக்காய் தனி வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கும் வாசுவை ஒரு குடும்ப கட்டுக்குள் நிறுத்துவதன் பொருட்டு அவனுக்கு மனைவி என்ற ஒரு புதிய உறவை ஏற்படுத்தினர் அவனது பெற்றோர். அந்த முயற்சியை மறுக்காமல் அவன் ஏற்றுக்கொண்டான். அந்த அளவுக்கு அவன் நல்லவனாக இருந்ததில் அவனது பெற்றோருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் ஒரு சுதந்திர புருஷனாக இருப்பதைத் தவிர எந்த விதத்தில் யாருக்கு நான் தீயவன் என்று கேட்கும் அவனது கேள்விக்கு இன்று வரை அவனது குடும்பத்தில் தக்க பதில் சொல்ல யாருமே முன்வரவில்லை. சாமர்த்தியமாகவும் சாத்துரியமாகவும் பூர்வீக சொத்துக்கள் எவ்வளவோ இருந்தும் அவற்றை எதிர்பார்க்காமல் சுதந்திரமாக பில்டிங் கான்ட்ராக்ட் தொழிலில் இவ்வளவு சம்பாதித்திருக்கும் தனது மகனை எண்ணி அவனது தந்தை எவ்வளவு பெருமித கொண்டிருந்தும் வாசுவின் கட்டுப்பாடற்ற வாழ்க்கை முறை ஒன்றே அவர்களுக்கு பெரும் குறையாக இருந்தது. மனைவின்னு ஒருத்தி வந்தாக்கா அவன் கண்டிப்பாக மாறுவான் என்று நம்பியே சீதா அவனுக்கு வாழ்க்கை துணையாக ஆக்கப்பட்டான். இன்னும் கூட அவன் அவ்விதமே மாற்றம் இல்லாமல் இருக்கிறான் என்றால் அதற்கு அவளே பொறுப்பு என்று தீர்மானம் செய்துவிட்டார்கள் அவனது பெற்றோர்கள். அவள் என்ன தீர்மானத்திலோ தன்னை அவன் பொருட்படுத்தாதது போலவே அவனது நடவடிக்கைகளை தானும் பொருட்படுத்தாமல் தனி வாழ்க்கை நடத்தி வருகிறாள். தனி வாழ்க்கையா? ஆம், இணைந்து கலந்து 2 ஆத்மாக்கள் இரு வேறு உலகங்களில் பிரிந்து கிடந்தாலும் அந்த அனுபவமே தாம்பத்தியம்தான். இரண்டு ஆத்மாக்கள் சங்கமம் இல்லாமல் உடல்கள் என்னதான் ஒட்டி கலந்து உறவாடிய பொழுதும் அந்த வாழ்வே ஒரு தனி வாழ்க்கைதான். அவ்விதம் ஒரே வீட்டில் வாழ்ந்தும் கணவன் கூப்பிட்ட மாத்திரத்தில் ஒவ்வொரு வினாடியும் அழைப்பை எதிர்நோக்கி காத்திருந்தவள் போன்று ஓடி வந்து எதிர் நின்றும் அவன் விரும்புவதை விரும்பிய வண்ணம் அழைத்து பணிவிடை செய்தும் ஒரு ஹிந்து மனைவியினுடைய பண்புகளோடு வாழ்க்கை நடத்தி வந்தாலும் அவளது வாழ்க்கை தனிமைப்பட்டு கிடப்பது போன்ற ஒரு அமைதியான சோகம் சீதாவின் விழிகளில் நிரந்தரமாக படிந்து அப்படியே படிந்திருந்தது. எத்தனையோ நாட்களில் இரவில் வெகுநேரம் வரையிலும் ஆண்களும் பெண்களுமாக அந்த வீட்டின் மாடிப்பகுதியில் அவனோடு குழுமியிருந்து கும்மாளம் அடித்து கொண்டிருந்த நேரங்களில் கூட சமையற்கார பாட்டி மனம் பொறுக்காமல், இப்படிப்பட்ட ஒரு கூத்து இந்த உலகத்தில் நடக்குமா என்று வியப்பது போல் பொறுமிய போது வாழ்க்கையின் கோலங்களை விலகி நின்று ரசிக்கும் ஒரு ஞானியைப் போல் புன்முறுவல் காட்டியது அல்லாமல் ஒரு வார்த்தை அந்த பாட்டியோடு சேர்ந்து பேசியவள் அல்ல சீதா. சீதாவை பற்றி மிகவும் சாதாரணமாக எண்ணிய வாசு சீதா என்ற பெயரில் ஒரு சாதாரண பேதையைத்தான் கண்டான். தனக்கு மனைவியாக வாய்த்த அந்த பெயரில் அவன் அறியாமல் ரகசியமாய் மறைந்து கிடக்கும் மகத்தான அர்த்தங்களை அவன் கண்டுகொள்ளவே இல்லை, கண்டான் இல்லை. அப்பொழுது அவன் இவளை நினைத்ததற்கு நேரிடையாக ஒரு காரணம் உண்டு. இன்று காலை அவன் அழைத்ததின் பேரில் அவள் மாடிக்கு வந்திருந்தாள். அவனது உடைகளை எல்லாம் செலவைக்கப்படுவதற்காக அந்த அழுக்குகளை சுமந்து செல்ல அவள் வந்திருந்தாள். அப்பொழுது அழுக்கோடு அழுக்காய் அவனது கோட்டுப்பையில் நேற்றிரவு அந்த எவளோ ஒரு மிஸ் அவனிடம் கொடுத்திருந்த விசிட்டிங் கார்டை வைத்ததாக நினைவு. அதை வைக்கும் பொழுது எந்த நிலையில் இருந்தானோ அதே நிலையில்தான் தற்சமயம் இருக்கும் அவனுக்கு நினைவில் வந்தது. வீணை ஒளியை தொடர்ந்து சீதாவும், சீதாவை தொடர்ந்து தனது அழுக்குகளும், அந்த அழுக்கில் ஒன்றாய் அந்த மிஸ்ஸின் விசிட்டிங் கார்டும் தனது நினைவுக்கு வந்ததை எண்ணி தானே சிரித்து கொண்டான். <laughs> அருகில் இருந்த காலிங் பெல்லை அவன் அழுத்தினான். வீணை இசை நின்றது. மனைவியை கூட மணி அடித்து அழைக்கும் பழக்கத்திற்கு காரணம் அவன் எதை முன்னிட்டும் அந்த வீட்டின் கீழ்ப்பகுதிக்கு பிரவேசிப்பதே இல்லை என்று தீர்மானம் செய்திருந்ததுதான். அதற்கு காரணம் தனக்கு உடன்பாடில்லாவிட்டாலும் பிறர் உணர்ச்சிகளை மதிக்கும் நாகரீகம் அவனிடம் இருந்ததுதான். ஒரு முறை செருப்பு காலோடும் சிகரெட் கையோடும் உள்ளே நுழைந்த பொழுது இந்திய நாகரிகமே ஒரு பெண்ணுருவில் வந்து எதிரில் நின்றது போல் அவள் மிகுந்த கோபத்தோடு அவனை தடுத்து நிறுத்தி, நில்லுங்க, இது பூஜை ரூம் என்று கூறியதுதான். தனது இங்கிதமற்ற செயலுக்கு வருந்தியவன் போல் ஓ I'm sorry என்று முனைக்கொண்டே திரும்பி வந்த பிறகு அந்த 2 வருட காலத்தில் அவனை யாரும் அங்கே அழைத்ததும் இல்லை, அவன் போனதும் இல்லை. அப்படி போயிருந்தாலும் துளசி மாடமும் பூஜை அறையும் சாணி மெழுகலும் சாயக்கோலமும் அவனுக்கு பிடித்திருக்காது. அவனுக்கு அவள் தேவையான பொழுது இருந்த இடத்திலிருந்து அவளை அழைக்க இந்த நவீன காலத்தில் வசதிகளா இல்லாமல் போயின. அதோ மாடிப்படிகளில் மெட்டியின் ஓசை ஒலிக்க அவள் வந்து எதிரே நிற்கிறாள். அப்பொழுது அங்கு வீசிய வாடையிலிருந்து அவனது நிலைமையை அவள் ஊகித்து கொண்டாள். முகத்தில் ஒரு சுளிப்பு இருக்க வேண்டுமே. புன்னகையோடு எதிரே நிற்கும் மனைவியை சிவந்த விழி திறந்து பார்த்து புன்னகை புரிந்தான் வாசு. சலவைக்கு துணியெல்லாம் போடுறச்சே பாக்கெட்டெல்லாம் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையோ? ஆமாம் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு பார்த்தியா? பார்த்தேன். இதுதான் இருந்துச்சுது, கேட்குறப்போ தருவோமேன்னு பத்திரமா எடுத்து வச்சேன் என்று அவனிடம் அவள் நீட்டி அந்த விசிட்டிங் கார்டை ஒரு முறை பார்த்துவிட்டு அவளை நோக்கி தலை நிமிர்ந்து thank you என்று அவன் நன்றி தெரிவித்ததும் ஒரு புன்முறுவலால் அவனுக்கு பதிலளித்துவிட்டு அவள் திரும்பினாள். சீதா என்ன நினைத்தோ அவளை திடீரென்று மறுபடியும் அழைத்தான். அவள் நின்று அவனை திரும்பி பார்த்தாள். இங்கே வா என்று அவன் அவளை அருகே அழைத்தான். அவள் அருகே வந்ததும், நீதான் உங்கள் ஊரில் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கியே, எங்கே இதை படி பார்ப்போம் என்று அந்த விசிட்டிங் கார்டை அவளிடம் கொடுத்தான். அவள் வாங்கி பார்த்து கொண்டே, மிஸ் சுகுணா இங்கிலீஷ் லெக்சரர் என்று பெண்கள் கல்லூரி ஒன்றின் பெயரையும் சேர்த்து படித்தபின் அதிலிருந்து அவள் வீட்டு டெலஃபோன் எண்ணையும் வாசித்து காட்டினாள் சீதா. அதை படித்த பின்னர் அவள் முகத்தில் ஏதேனும் சலனம் இருக்கிறதா என்று கூர்ந்து பார்த்தான் வாசு. வழக்கம் போன்ற புன்னகையோடு எந்த விதத்திலும் பாதிக்கப்படாத உணர்ச்சிகளோடு அவள் நின்றிருப்பதை பார்த்த வாசுவுக்கு இவளால் எப்படி இவ்விதம் இருக்க முடிகிறது என்ற எண்ணம் முதன் முதலாக எழுந்தது. அவன் அவள் கண்களுக்குள் கூர்ந்து பார்த்தான். அதிலே ஆழ்ந்து துயிலும் சோகம் அவனுக்கு தெரிந்ததோ இல்லையோ, இவளிடம் தனக்கு ஓர் ஆழ்ந்த லைப்பு இல்லாமல் போனதனுடைய காரணத்தை அவன் எண்ணி பார்த்தான். அதைத் தொடர்ந்து தன்னிடம் இவளுக்கு ஏதேனும் லைப்பு இருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தான். லைப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சட்டப்பூர்வமாய் இவள் என் மனைவி என்ற ஒரு மூன்றாம் பட்சமான ஆனால் மிகவும் முரட்டுத்தனமான ஒரு பிடிப்பை பற்றி ஆராய்ந்து பார்த்தான். வெகு நேரமாய் ஒரு துணையை நாடி காத்திருந்து வெறுப்பு தட்டி அவனுக்கு ஏதோ ஒரு துணை தேவைப்பட்டது. எனவே உக்கார். அவள் அவன் எதிரே இருந்த மற்றொரு சோஃபாவில் அமர்ந்தாள். கீழே இறந்து கிடந்த சதுரங்க காய்களில் ஒன்று அவள் பாதத்தில் தட்டுப்பட்டது. அதை அவள் கையில் எடுத்து குனிந்த தலையோடு பார்த்து கொண்டிருந்தாள். அது என்னது அது சொல்லு பார்ப்போம் என்று குழந்தையை கேட்பது போல் அவன் கேட்டான். அவள் தனது பெரிய விழிகளை சற்றே உயர்த்தி அவனை பார்த்து பதில் சொன்னாள். Chess coin. ம் என்று அவள் ஞானத்தை சிலாகித்து விட்டு, அது என்ன காயின்னு தெரியுமா உனக்கு என்று கேட்டான். White bishop. ஓ, <laughs> உனக்கு செஸ் விளையாட தெரியுமா? சுமாரா தெரியும். Let us see. போர்டை எடுத்து வைத்து அடுக்கு பார்ப்போம் என்று கூறிய பின் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டான் வாசு. அவள் குனிந்து தரையில் கிடந்த அந்த சதுரங்க காய்களை பொறுக்கிக் கொண்டிருக்கையில் அவளையே அவன் பார்த்து கொண்டிருந்தான். சில வினாடிகளுக்கு பிறகு அவள் அழகைத்தான் ரசித்து கொண்டிருப்பதாக அவனே உணர்ந்தான். டீப்பாயின் மீது சதுரங்க பலகையில் இரண்டு தரப்பிலும் காய்களை அணிவகுத்து நிறுத்தி வைத்தபின் அவள் காய்களை சரியாக அடுக்கி வைத்திருக்கிறாளா என்று ஒரு முறை பரிசீலனை செய்து பார்த்துவிட்டு, உனக்கு எது, பிளாக் ஆர் ஒயிட் என்றான். பிளாக் என்று சொல்லி அவன் தனது காயை நகர்த்துவதற்காக அவள் காத்திருந்தாள். அவன் ஒரு முறை காய் நகர்த்தியவன் பதிலுக்கு அவளும் நகர்த்தினாள். இவ்விதம் மாறி மாறி 4 மூவ்கள் ஆயின. அவன் அவளிடம் கேட்டான், ஆமாம், நீ ஏதாவது இந்த தியரி இதெல்லாம் ஏதாவது படிச்சிருக்கியா? இல்லை, எப்போது விளையாடின பழக்கம்தான். அப்பொழுது டெலஃபோன் மணி அடித்தது. 2-3 முறை அந்த ஓசையை பொருட்படுத்தாமல் ஆட்டத்தில் முனைந்திருந்தான் வாசு. அது யாருன்னு கேளு என்று அவளிடம் சொல்லி அனுப்பினான். சீதா எழுந்து சென்று டெலஃபோன் ரிசீவரை கையில் எடுத்தாள். Hello, yes yes mister Vasu's house, I am his wife. சொல்கிறேன். நோ மென்ஷன் ப்ளீஸ் என்று ரிசீவரை வைத்துவிட்டு வந்த சீதா முகத்தில் எந்த விதமான சலனமும் இல்லாமல் அவனிடம் தெரிவித்தாள். மிஸ் சுகுணா நேற்றுக்கு எங்கேயோ பார்ட்டியில் பார்த்தீங்களா? இன்றைக்கி 3 மணிக்கு வர்றதா சொல்லியிருந்தாலாம். காலேஜில் ஏதோ திடீர்னு வேலை வந்துருச்சான், இப்போது உடனே வராலாம் என்று சொல்லிவிட்டு ஆட்டத்தை தொடர்வதற்காக சோஃபாவில் அமர்ந்தாள் சீதா. அவள் தன் காயை நகர்த்திய பிறகும் கூட அவளையே அவன் வெறித்து பார்த்தவாறே உட்கார்ந்திருந்தான். உங்கள் மூதான் என்று அவள் அவனுக்கு நினைவூட்டினாள். அதை காதில் ஏற்றுக்கொள்ளாமலேயே அவன் அவளை கேட்டான், நீ என்னை பற்றி என்ன நினைக்கிற? என்ன நினைக்கணும்? நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறவர், அதாவது என்னோட புருஷன்னு நினைக்கிறேன். அவன் நெற்றியை சொரிந்து கொண்டு தலை குனிந்தான். சிறிது நேரம் கழித்து மீண்டும் கேட்டான், என் மேலே உனக்கு ஏதாவது கோபம்? இல்லை. வருத்தம்?
ம். கவலை இல்லை. ஏன் இல்லை? ஏன் இருக்கணும்? அவனது கேள்விகளுக்கெல்லாம் அவளால் பதில் சொல்ல முடிந்தது. அவனது கேள்விகளுக்கு பதிலாய் இன்னொரு கேள்வியை அவள் திருப்பி கேட்டபொழுது அந்த கேள்விக்கு அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. இவள் தன்னை பற்றி என்னதான் நினைக்கிறாள் என்று அறிய துடிக்கும் அவனது ஒரு ஆர்வத்திற்கு ஒன்றுமே நினைக்கவில்லை என்ற பதில் உகந்ததாய் இல்லை. அப்படி ஒரு பதில் அவளிடமிருந்து வரும்பொழுது இவள் தன்னால் எப்படிப்பட்ட மறைவான துயரத்தை அனுபவித்து எவ்வளவு கொடிய மர்மமான பகைமையும் வளர்த்து கொண்டு இருக்கிறாள் என்பது அறிய முடிந்தது. இன்னும் கூட என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்ற கேள்வியை அவள் கேட்பாளா என்று அவன் மனதுக்குள் இயங்கினான். அப்படி கேட்க வேண்டும் என்ற ஒரு உணர்வு கூட அவளிடம் இல்லை என்று புரிந்து கொள்கையில் அதில் விளைகின்ற ஒரு சூன்யமான கசப்பான உணர்ச்சியை அவனால் விளக்கவும் முடியாமல் ஏற்கவும் முடியாமல் அவன் தவித்தான். உண்மையில் அந்த உணர்ச்சி அவனால் ஏற்க முடியாததாகவும் விளக்க முடியாததாகவும் அவனை முற்றுகையிட்டு விலகாமலும் சேராமலும் வியூகம் அமைத்திருந்தது. நான் அழைத்தபோது இவள் வந்திருக்கிறாள். நான் அமரச் சொன்னால் அமர்கிறாள், போகச் சொன்னால் போகிறாள், சிரிக்கச் சொன்னால் சிரிக்கிறாள். ஆனால் இவள் என்னை எதுவுமே சொல்வதில்லை. இவளுக்காக நான் எதுவும் செய்வதுமில்லை. இவள் என்னால் ஆக்கிரமிக்கப்பட்டவள். இவளுக்கு என்னிடம் அன்பு இல்லை, பகைமையும் இல்லை. அன்பு செலுத்தும் பகைமை பாராட்டவும் கூட ஒரு வகை பற்று வேண்டும். இவள் என்னிடம் பற்றற்று வாழ்கிறாள். என்னை பற்றி நீ கவலைப்படாத மாதிரி உன்னை பற்றி கவலைப்படாமல் நானும் இருக்கணும்னு நினைக்கிறியா? அது உனக்கும் ரொம்ப சௌரியமாக இருக்கா? என் இஷ்டப்படி நான் இருக்கிறத பற்றி நீ கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு அர்த்தம் உன் இஷ்டப்படி நீ இருக்கணுங்கிறதுக்காகத்தானே என்று மதுவெறியில் அவள் மனதை தைப்பது போல் கேட்டான் வாசு. அவள் கண்களில் அந்த வினாடியில் கண்கள் கலங்கின. எனினும் அவள் அழவில்லை. இதுதான் பெண்ணின் தலைவிதி, எப்படி இருந்தாலும் கெட்ட பேர் தான் என்று தனக்குள் முனைகிக் கொண்டாள் சீதா. பின்னர் சொன்னாள், நான் ஒரு ஹிந்து பொண்ணு, யாரும் யாரையும் கெட விடுறதில்லை. ஆனால் கெடுறவாளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவளது வார்த்தைகளை கேட்டு அவனது சிந்தனை கிளர்ச்சி உற்றது. எழுந்து சென்று மேலும் ஒரு கிண்ணம் மதுவினை அருந்த எண்ணி எழுந்தான். பிறகு ஏனோ வேண்டாம் என்று முகத்துக்கு நேரே தானே கைவீசி அந்த எண்ணத்தை விரட்டிவிட்டு திரும்பவும் உட்கார்ந்தான் வாசு. எஸ், let's play என்று வெகுநேர மௌனமான சிந்தனைக்கு பின் ஒரு பெருமூச்சோடு கூறினான் வாசு. இப்போ உங்கள் மூவ் தான் என்று அமைதியாய் பதில் சொன்னாள்.
இவள் அன்னைக்கு இந்த ஆட்டத்தில் எப்படியாவது ஜெயிச்சே காமிக்கணும் என்ற முனைப்பில் காயை நகர்த்தலானான் வாசு. சீதா தனது சக்தி வாய்ந்த காய்களை எல்லாம் ஒவ்வொன்றாய் அவனுக்கு பறிகொடுத்து கொண்டிருந்தாள். வாசுவின் காய்கள் முன்னேறி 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 அவளது காய்களை வெட்டி வெட்டி எடுத்து கொண்டிருந்தன. திடீரென்று சீதா அவனுடைய ஒரே ஒரு காயினை எடுத்து செக் அண்ட் மேட் என்று ஆட்டத்தை முடித்தாள். வாசு அவனது ஒவ்வொரு காய்க்கும் செக்கிலிருந்து தனது ராஜாவை விடுவிக்க ஏதாவது வழி இருக்கிறதா என்று பார்த்தான். அவை யாவும் முற்றுகையில் இருந்தன. அவளது காய்கள் முன்னேறி இருந்தது உண்மைதான். அவளது சக்தி மிக்க காய்களை எல்லாம் அவனிடம் அவள் பறிகொடுத்திருந்ததும் வாஸ்தவம்தான். ஆனால் அவனது ராஜா அவளது முற்றுகையில் சிக்கியிருந்தது எல்லாவற்றையும் விட மிக பெரும் உண்மை. Oh God, <laughs> well done, well done Sita என்று அவளது தோளில் உற்சாகமாக தட்டினான் வாசு. அவள் எப்போதும் போல் அமைதியான புன்னகையே பூத்தாள். அப்பொழுது கீழே இருந்து காலிங் பெல்லின் ஓசை கேட்டது. சீதா எழுந்தாள். சீதா, அவளாகத்தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லிடு என்று வாசு பயந்து கொண்டு பொய் கூறியதும் அவள் கசந்த புன்னகையோடு மாடிப்படி இறங்கி போனாள். அவளை அமுச்சிட்டு நீ மேலே வா என்று கூறிய பின் வாசு இரண்டாவது ஆட்டத்திற்காக சதுரங்க பலகையில் காய்களை அடுக்கலானான். சற்று நேரம் கழித்து மாடிப்படிகளில் ஒலித்த மெட்டியின் நாதம் கேட்டு அவன் உடல் சிலிர்த்தது. அவள் அவன் எதிரில் வந்து நிற்கையில் வாசுவின் விழிகளில் இதுவரை அவன் சந்திக்காத ஒரு புதிய உணர்ச்சி மின்னியது. ஆனால் அவளது விழிகளில் நிரந்தரமாய் படிந்திருந்த அந்த சோகம் மட்டும் மாறவே இல்லை. அவன் அவளை விளையாடச் சொன்னான், அவள் விளையாடினாள் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நேயர்களே, முற்றுகை என்று பெயரிடப்பட்ட திரு ஜெயகாந்தன் ஐயா அவர்களுடைய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.